Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹாலுக்கு வந்து ஒரு 4 பொருள் வாங்கியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஹாலை வந்து கொஞ்சம் வந்து மாற்றலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் கிடையாது, கொஞ்சமாக நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி நான் வந்து மாற்ற போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இந்த ஒரு ஸ்க்ரீன் தான் பார்த்திங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து ஸ்க்ரீனே வாங்கினதே கிடையாது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்க்ரீன் வந்து மாற்றிடுவோம் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். இந்த 2 ஸ்க்ரீனு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினது. இது ரேட்டு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து 299 ரூபா. அதனால் 2 மட்டும் வாங்கியிருக்கேன். ஹாலுக்கு மட்டும் இப்போதைக்கு வாங்குவோம் அப்படின்றதுக்காக. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த ஹாலில் வந்து இந்த பால்கனி இருக்கா, அதனால் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய ஸ்க்ரீனை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புது ஸ்க்ரீன் ரெண்டையுமே வந்து போட்டு விட்டுட்டேன். கலருமே பார்த்திங்கன்னா நல்ல ஒயிட் கலராக நல்லா இருந்துச்சு. டிசைனுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. அதனால் வந்து ரெண்டு இதையுமே போட்டு விட்டாச்சு. போட்டவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஹாலே வந்து நல்லா பிரைட்டாகிடுச்சு. ஏன்னா ஒயிட் கலராக, அதனால் ஹாலுமே பார்க்குறதுக்கு வந்து நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கவர் ஆயிடுச்சு. எனக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கிற அந்த கண்ணாடியில் வந்து வெளிச்சம் வந்து அதிகம் வரும். அதுக்காக தான் நான் வந்து வாங்கினது. இப்போ வந்து ஸ்க்ரீனை வந்து மாற்றியாச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு மேலே விரிக்கிற ஷீட்டு தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா பார்த்திங்கன்னா கலர் கலராக அழகாக சூப்பராக இருந்துச்சு. இதுலேயுமே பார்த்திங்கன்னா சைடில் வந்து நம்ம ஏதாவது பொருள் வச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஷீட்டு வந்து யூஸ் பண்ணதில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய ஷீட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு மேலே வந்து நான் இது வரைக்கும் போட்டிருந்தேன். இது வந்து நம்ம செல்ஃபுக்கு ஏதாவது விரிப்போம்ல அந்த மாதிரி ஷீட்டு தான். இதை வந்து மடித்து வந்து இந்த ஃப்ரிட்ஜு மேலே வந்து போட்டிருந்தேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசு வந்து வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு மேலே இருக்கிற எல்லா பொருளையும் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புது ஷீட்டை வந்து விரிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கைப்பிடியோடய சேர்த்தே வாங்கிட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல கலர் வந்து லைட் பிங்க் கலரில் நல்லா அழகாக இருந்துச்சு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபா தான். அதாவது இந்த ஃப்ரிட்ஜு மேலே வந்து விரிச்சிருக்கேன்னா இந்த ஷீட்டு வந்து அதனால் கம்மியாக தானே இருக்குது அப்படின்றதுக்காக நான் வந்து ஒன்று வாங்கிட்டேன். அந்த விரிக்கவுமே பார்த்திங்கன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா நல்லா கலர் கலராக சூப்பராக வந்து ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது மூணாவது பொருள். இந்த குட்டி சோஃபாக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கவர் எதுவுமே வாங்கினதே கிடையாது இது வரைக்கும். அது அப்படியே தான் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் வந்து வாங்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து 150 ரூபா. நான் வந்து கீழே ஒன்று மேலே ஒன்றுன்ற மாதிரி நான் வந்து 2 வந்து வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிளாத் வந்து வெல்வெட் கிளாத்து, ஜிப்போடு தான் நம்மளுக்கு வந்து வருது.
பார்க்கவுமே பார்த்தீங்கன்னா அந்த கலருமே சூப்பராக இருந்துச்சு. நல்ல துணியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங்காக அழகாக இருந்துச்சு. அதனால் அதையுமே பார்த்தீங்கன்னா போட்டு விட்டாச்சா. இப்போ வந்து சூப்பராக ஆயிடுச்சு அதுவுமேவும். மூணாவது முடிஞ்சா இப்போ நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா திவான் செட்டுக்கு விரிப்பு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து கட்டில் மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கட்டை போட்டு மேலே வந்து பெட்டு மட்டும் போட்டிருந்தோம். எனக்கு வந்து இதை வந்து திவானா செட் பண்ணணும்னு ஆசை. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சைடில் இருக்கிற பில்லோ வந்து வாங்கிட்டேன். நடுவில் இருக்க பில்லோ ஆல்ரெடி வந்து வீட்டில் இருந்துச்சு, அதனால் விட்டாச்சு. 2-3 மாதம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மேலே வந்து வெறும் பெட்ஷீட் மட்டும்தான் நான் வந்து விரிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதுக்கு வந்து விரிப்பு வாங்கியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து 680 ரூபா ஆச்சு. இப்போ போடவுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஆயிடுச்சு, கலருமே நல்லா இருந்துச்சு. இவ்வளோதாங்க, ஒரு 4 பொருள் மட்டும் வாங்கி ஹாலை வந்து எவ்வளோ வந்து நம்ம நீட்டாக வந்து வச்சுக்க முடியுமோ அவ்வளோ வந்து வச்சுக்கலாம். நம்ம பட்ஜெட்குள்ளே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி அழகாக வந்து வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.